ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம 7th standard first இயரில் எங்கள் தமிழ் அப்படிங்கிற செய்தி போய் தான் பார்க்க போகிறோம். இதை எழுதினவர் யார் அப்படின்னா கவிஞர் நாமக்கல் கவிஞர் தான். அவர் எதை மையப்படுத்தி எழுதியிருக்காரு அப்படின்னா, தமிழ் வந்து மிகவும் தொன்மையான மொழி. அதை நான் சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்லாம் இல்லை. இது இனிமை வளமை நிறைந்த மொழி. அது மட்டும் இல்லாமல் காலந்தோறும் தன்னை பல்வேறு சூழலுக்கு ஏற்ப தன்னை புதுப்பித்துக் கொள்ளும் பண்புடைய மொழி வந்து தமிழ் மொழி, இளமையான மொழி அப்படிங்கிறத பொருளை மையப்படுத்தி வந்து கவிஞர் நாமக்கல் கவிஞர் வந்து எழுதின இந்த பாட்டை தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? அருள்நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும், பொருள் வரை யாரையும் புகழாது போற்றாதாரையும் இகழாது, கொல்லா விரதம் குறியாக கொள்கை பொய்யா நெறியாக, எல்லா மனிதரும் இன்பரவே என்றும் இசைந்திடும் அன்பரவே, அன்பும் அறமும் ஊக்கிவிடும் அச்சம் என்பதை போக்கிவிடும், இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழனும் தேன்மொழியாம் அப்படிங்கிற பாட்டை வந்து எழுதினவர் யார் தான்? கவிஞர் நாமக்கல் கவிஞர் தான். இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா இவர் மிக பன்முகத்தன்மை வாய்ந்த நபர், கவிஞர், அது மட்டும் இல்லாமல் விடுதலை போராட்ட வீரர், பல்வேறு திறன்களை பெற்ற நபர் தான் இவர். அது மட்டும் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய சிறப்பு இருக்குது. தமிழ்நாட்டோட முதல் அரசவை கவிஞர் யார் அப்படின்னா நாமக்கல் கவிஞர் தான். இவர் எழுதின நூல்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் என் கதை, சங்கொலி, நாமக்கல் கவிஞர் பாடல்கள், அது மட்டும் இல்லாமல் மலைக்கள்ளன், பல்வேறு நூல்களை வந்து யார் எழுதியிருக்கா? நாமக்கல் கவிஞர் வந்து எழுதியிருக்காரு. இவருடைய பல பாடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுடையமாக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவர் விடுதலை போராட்டத்தின் போது ஒரு எழுச்சிமிக்க பாடலை வந்து எழுதியிருக்காரு. சரிங்களா? ஒத்துழையாமை இயக்கத்தின் போது ஒரு வழிநடை பாடலாக வந்து இவர் தமிழ்நாட்டிலேருந்து ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து கொண்டு வழிநடை பாடலாக வந்து பாடுறதுக்கு ஒரு உந்துகோலாக வந்து ஒரு பாட்டை வந்து எழுதியிருக்காரு. சரிங்களா? என்ன பாட்டு அப்படின்னா, கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருவது, சத்தியத்தை நித்தியத்தை நம்பி யாரும் சேருவீர், கண்டதில்லை கேட்டதில்லை சண்டை இந்த மாதிரி, பண்டு செய்த புண்ணியம்தான் பழித்ததை நான் பார்க்கிறேன் அப்படிங்கிற ஒரு பாட்டையும் எழுதியிருக்காரு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து முக்கியமான கொஸ்டின் வந்து கேட்கலாம். சரிங்களா? இதெல்லாம் தமிழ்நாட்டோட முதல் அரசு கவிஞர் யார் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இவர் எழுதின நூல்கள் என்னென்னு கேட்கலாம். அது மட்டும் இல்லாமல் குறினா என்னது, குறிக்கோள் அப்படிங்கிறத கேட்கலாம். கொல்லாமை அப்படின்னா என்னதுன்னு கேட்கலாம். சரிங்களா? கொல்லாமைனா என்னது அப்படின்னு கேட்கலாம். இன்பம் பொழிகிற அப்படின்னா என்னது, தருகின்ற அப்படிங்கிறத.